இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல் தான். வாங்க, வாழைப்பூ வாங்கிட்டு வந்தாச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பூ எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் தேங்காய் எண்ணெயை நல்லா தடவி எடுத்துக்கணும். ஏன் தேங்காய் எண்ணெய் தடவுறோம் அப்படின்னா வாழைப்பூ எடுக்கிறப்ப நேகம் கையெல்லாம் வந்து கொஞ்சம் கருப்பு கருப்பாக ஆகிடும். அதனால் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை நல்லா கையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பிக்கலாம். எடுக்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, எடுக்கிறப்ப அதில் வந்து ஒரு பூவும் ஒரு மாதிரி ஒரு முட்டு மாதிரி ஒரு நார் மாதிரி இருக்கும். அது ரெண்டையும் மட்டும் நீங்கள் எடுத்துடணும். எடுத்தது ஏன்னா எடுக்கிறோன்னா நமக்கு தெரியும் அது கசப்பாக இருக்கும். அதனால் நம்ம அதை எடுத்துட்டு மற்றதெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம நறுக்கி போடுறதுக்கு முன்னாடி உப்பு போட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். ஏன்னா வாழைப்பூ வந்து கருத்து போயிடும் இல்லையா, அதனால் வந்து நம்ம உப்பு தண்ணி இல்லைன்னா மோர் தண்ணி ரெண்டில் எதில் ஒன்றில் தான் வந்து இப்போ நம்ம வந்து நறுக்கி போடணும். உப்பு தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் அரை மணி நேரம் கூட வச்சுட்டு கூட சமைங்களேன், அப்படியே இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு 10 நிமிஷம் கூட எனக்கு ஆச்சு நறுக்கி. ஆனால் வாழைப்பூ கருக்கவே இல்லை, அப்படியே வெள்ளையாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு எடுக்கும்போது காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த ஓரளவுக்கு நம்ம எடுத்ததுக்கப்புறம் ஒரு குட்டி தண்டு மாதிரி இருக்குல்ல, அதை அப்படியே நறுக்கி அந்த பூவோட இதை சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம சேர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். எல்லாத்தையும் நம்ம வந்து நறுக்கி இப்போ தண்ணியில் போட்டாச்சு. இப்போ செய்கிறதுக்கு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை நான் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு தாளிப்புக்கு, வரமிளகா ஒரு 3 வரமிளகா நல்லா கிள்ளி போட்டிருக்கேன் காரத்துக்காக, கருவேப்பிலை ஒரு கொத்து, எல்லாம் சேர்த்து நல்லா வெடித்ததுக்கப்புறம் இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நான் அன்றைக்கி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம், வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நெய் கரணிவே சொன்னேன் இல்லையா, வாழைப்பூ நான் உப்பு தண்ணியில் தான் போட்டு வச்சுருந்தேன், கருக்கவே இல்லை. பாருங்கள், அப்படியே தான் நல்லா கலர் மாறாமல் நல்லாயிருக்கு. நல்ல புது பூவாக இருந்துச்சு நம்ம வாங்கிட்டு வரும்போதே இந்த வாட்டி. இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், ஏன்னா கடலைப்பருப்பு சேர்த்ததுனால கொஞ்சமாக பெருங்காயம். மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே வந்து வரமிளகா ஒரு 3 இது கிள்ளி போட்டிருக்கோம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வாழைப்பூ தண்ணி வடிக்க வச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வந்து அப்படியே வந்து தண்ணியே ஊற்றாமல் அப்படியே எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் நேரம் கிளறி விடணும். நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு அரை கிளாஸ் போல் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு நம்ம வேக வைக்கல, ஏன்னா கசப்பு பொருளாக இருக்கும் வாழைப்பூலாம், அதனால் மூடி போட்டு வேக வைக்கல. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா தண்ணி வற்றி வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் நல்லா சேர்த்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் வாழைப்பூ பொரியலுக்கு. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.